அருட்பெரும் ஜோதி. ஜாதகம் ஜோதிடம் நம் வாழ்க்கையை எவ்வாறு செயல்படுத்தும்? ஜாதகம் ஜோசியம் பார்க்கறதுனால நமக்கு பிரச்சனையே இல்லாமல் வாழ்ந்துடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி நம் அனைவருக்குமே இருக்கும். ஜாதகம் ஜோதிடம் நமக்கு என்ன வரப்போகிறது, என்ன இருக்கின்றது, என்ன மாதிரியான செயல்பாடுகள் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் என்பதை எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் சரியாகவே தரும். ஆனால் அதை எதையும் மாற்றவே மாற்றாது. ஆனால் நீங்கள் ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் சரியாக முன்கூட்டியே கணித்து குருவோட அருளோட சில செயல்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பல்வேறு விதமான சவால்களை தாண்டியும் நீங்கள் வாழ முடியும். உங்கள் ஜாதகத்தின்படி இன்னைக்கு கடுமையான மழை இருக்கும். இந்த ரெண்டு மாதங்காலம் உங்களுக்கு மழை வரப்போகுது, இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு பனி இருக்கும், இந்த ஒரு மாத காலம் வெயில் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு வையுங்க. இது இருந்து தான் தீரும், இதை மாற்றவே முடியாது. ஆனால் மழைக்காலங்களில் நீங்கள் ரெயின் கோட்டு போட்டுட்டு போகலாம், காரில் போயிடலாம். குளிர்காலத்தில் ஸ்வெட்டர் போட்டுட்டு அதற்கான உணவுகளை சாப்பிட்டுட்டு அதை தயார் பண்ணிக்கலாம். வெயில் காலத்தில் அதற்கான உடைகளை போட்டுக்கிட்டு குடையை பிடிச்சிட்டு போயிடலாம். ஸோ ஜாதக ஜோசியம் பார்க்கறனால பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லவே முடியாது. பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எவ்வாறு கையாள வேண்டும், அதிலிருந்து எவ்வாறு வெளிவர வேண்டும், அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சமமான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு நீங்களே தெளிவான பாதுகாப்பாக இருந்து செயல்பட முடியும். இல்லை என்றால் பல அடி, வலி, தோல்வி அதை பார்த்துட்டு போக முடியும். ஸோ இதை தான் ஜாதகத்தோட சூட்சமமே. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன இருக்க போகுது, என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன லக்கி நம்பர், என்ன லக்கி நிறம், என்ன தெய்வத்தை நீங்கள் இந்த ஆண்டு பிடிச்சா வெற்றி பெற முடியும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன மந்திரங்களை சொல்லணும், எந்த கோயிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தால் அடுத்த வரக்கூடிய ஆண்டில் பெரிய வெற்றி பெறுவீர்கள் என்கின்ற பல சூட்சமங்களை நான் உங்களுக்காக கணிச்சு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிறப்பு பிரசாதத்தோடு அனுப்பி வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் இதை முன்கூட்டியே தெரிந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டு முழுவதுமே நீங்கள் செய்யும் செயல்பாடு ஒரு பெருமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது தனி நபரின் ராசி பலன்தான். பொதுவாக மீனராசின்னு பொதுவாக சொல்கிறத விட உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்திற்கு, உங்கள் பிறந்த தேதிக்கு, இப்போ இருக்கக்கூடிய திச தசா புத்திக்கு என்னென்ன செய்யணும் என்பதை தெளிவாக இதில் கொடுப்போம். இதை கடைபிடிச்சு பாருங்கள். இந்த ஒரு ஆண்டு இதை நீங்கள் கடைபிடிப்பதின் மூலமாக பெரும் மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஸோ இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம். அடுத்த ஆண்டு நீங்கள் லக்கி ஸ்டாராக ஜொலிக்க முடியும். எல்லா விதங்களிலும் வெற்றி பெற முடியும். குருவே சரணம், குருவே துணை.